ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம் இன்றைக்கி பிகினர்ஸ் only சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா எட்டு தொகை நூல்கள் தாங்க. எட்டு தொகை நூல்களை எடுத்துக்கிட்டாலே எல்லாருக்கும் தெரியும், அது பாட்டாகவுமே தெரியும். பிஏ தமிழ் படித்தவங்களுக்கு இருந்தாலும் தமிழில் அந்த பாட்டு கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்க. எல்லா தமிழ் புக்லேயும் அந்த பாட்டு வந்து எல்லாருக்கும் மனப்பாடமாகவே தெரியும். எனக்கும் ஞாபகம் இருக்கிறது நான் சொல்கிறேன் இருங்க. நற்றிணை நல்ல குறுந்தொகை ஐங்குறு நூறு ஒற்றை பதிற்று பத்து ஓங்கு பதி பரிபாடல் கற்றறிந்தார் ஏற்றும் களி கலியோடு அகம்புறம் இத்திரத்து எட்டு தொகை நூல்கள். அது எப்பயோ படித்தது இந்த பாட்டு. நானும் எங்கேயோ தேடி ப ஒரு வாட்டி படிக்கணுன்ட்டு பார்த்தேன். அது வந்து எனக்கு டைம் இல்லை அது தேடுறதுக்கு. சரிங்க, பார்ப்போம். நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறு நூறு, பதிற்று பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு. சரிங்களா? இதுதான் எட்டு தொகை நூல்கள். அதில் வந்து இதை தெரிஞ்சுக்கிட்டால் தான் நீங்கள் வந்து கொஸ்டின்ஸ் வந்து ஈஸியாக அட்டன் பண்ண முடியும். புறநூல்கள் அப்படின்னாக்கா வந்து புறத்தை குறிப்பது. புறத்தைனா வந்து வீரம், இந்த மாதிரி போர், இது மாதிரி சொல்கிறதுங்க. அது வந்து புறநூல்கள் அப்படின்னாக்கா புறநானூறு, பதிற்று பத்து. சரிங்களா? அகநூல்கள்னால் காதல். சரிங்களா? அந்த காலத்தில் வந்து மன்னர்கள் க காதல் வயப்பட்டது அதெல்லாம் குறிக்கும். காதல் கதையை தான் சொல்லும் அகநூல்கள்னால். சரிங்களா? நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறு நூறு, கலித்தொகை, அகநானூறு, இது எல்லாமே வந்து அகநூல்கள். அகம் புறம் இரண்டும் சேர்ந்தது. சரிங்களா? பரிபாடல். Okay, thank you.